போதி வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் பயனுள்ள விழிப்புணர்வு சார்ந்த காணொளிகளாக நம்முடைய நேயர்களுடைய பதிவுக்காக ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 2025 குரு பெயர்ச்சி, சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மகர ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது சிறு குறிப்பாக தெளிவான விஷயத்தோடு பார்ப்போமே. ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொளிகள் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடியது மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா, ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் குரு என்ற கிரகம். கோள்களினுடைய சாரம், கோல்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். கோல்சாரம்னா கோள்களினுடைய நகர்தலை கொண்டு பலனை நிர்ணயம் செய்கிறது. அப்போது ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றது அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாரத்தை தான் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறோம். இதில் குறிப்பாக மகர ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனக்காரகன், புத்திரக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவான் முழு சுப கிரகம். இவருடைய பலம் நிறைவாக இருக்கக்கூடிய காலத்தில் தான் சுப காரியங்கள் எல்லாம் சீக்கிரம் கைகூடி வரும். திருமணம், புத்திர பாக்கியம், வேலை, சுயத்தொழில், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே குருவினுடைய பலம் நிறைவாக இருக்கக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்களாக இருக்கும். இதற்காக தான் ஒவ்வொருவரும் அந்த குரு பெயர்ச்சி ஆகின்ற பொழுதெல்லாம் குரு நமக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாராங்கிறதெல்லாம் ரொம்ப கவனிச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களும் சுப காரியங்களெல்லாம் செய்வாங்க. குரு ரொம்ப அற்புதமான கிரகம். ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் நல்ல ஸ்தானத்திலிருந்து ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய சேர்க்கையோடு இருந்து திசா புத்தி நடத்தினா அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கும். ஏன்னா ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். கோல்சார கிரக நிலைகளையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். சரி, உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்கு 3, 12க்குரிய குரு பகவான் இது வரைக்கும் 5ல் இருந்தார். இப்போ 6ஆம் வீட்டுக்கு போகிறார். 5ல் இருந்தார். புத்திரஸ்தானம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடியது 5ஆம் வீடு. இங்கே சுப பலன்களை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ 6க்கு போகிறாரே. 6ங்கிறது குருவுக்கு மறைவு ஸ்தானமாச்சே. சிலருக்கு சில குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 3, 12க்குரிய குரு பகவான் மறைவு ஸ்தானம் தானே, ரெண்டுமே 3ம் மறைவு ஸ்தானம், 12ம் மறைவு ஸ்தானம். இந்த கிரகம் போய் மறைகிறார், மறுபடியும் 6ல் மறைகிறார். இது ஒரு அற்புதமான விஷயந்தான். பெரிய அளவில் பாதிப்புகள் மகர ராசி நண்பர்களுக்கு இருக்காது. ஏன்னா மறையக்கூடிய மறைவு ஸ்தானாதிபதி மறைந்து இருக்கிறது ஒரு வகையில் அற்புதமான விஷயம்தான். இருந்தாலும் குரு 6ல் இருக்கிறதுக்கு அவருக்குன்னு ஒரு தன்மை இருக்கும்ல. இதை சார்ந்த விஷயத்தில், இந்த 6ஆம் வீடு சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். 6ஆம் வீடுங்கிறது வேலை இல்லையா, எல்லாருக்கும் வேலையை சொல்கிறது 6ஆம் வீடு. 6ங்கிறது நம்மளுடைய கடன் சார்ந்த விஷயத்தை சொல்கிறதெல்லாம் 6ஆம் வீடு. கடன்களை வாங்குறது, கடனை கட்டுறது, இதில் எல்லாம் கொஞ்சம் சிரத்தையின் பேரில் தான் பலன் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது இருக்கும். புதிய கடன் வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உருவாக்காதீங்க. பழைய கடன் சுமைகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை செய்யுங்க. இது ரொம்ப அவசியம். ஏன்னா 6ல் குரு மறைவு ஸ்தானாதிபதியாக இருந்து மறைந்தார்னாலும் இந்த காலகட்டங்களில் கடன் சுமைகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. புதிய கடன் பிரச்சனைகளை நீங்கள் தேடிட்டு போக வேண்டாம். இது ரொம்ப கவனமாக செய்யுங்க. வேலையில் சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் வேலையில் இருக்காது. மகர ராசி நண்பர்கள் சற்று விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டியது அவசியம். சரி, நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் பேசுகிறோம். 6ல் குரு இருக்கிறாருங்க. மருத்துவ செலவுகளெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. உடல் நல்ல தேகத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. இப்படிலாம் பல குறிப்புகள் பேசினாலும் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்கின்றாரோ அதெல்லாம் நன்மையான விஷயங்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடார். எப்பைக்கும் குருவுக்கு எந்தெந்த ஸ்தானத்தில் பார்வை இருக்கும்? 5, 7, 9 இந்த ஸ்தானங்களெல்லாம் பார்ப்பார். இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு இந்த இடத்தெல்லாம் பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய 5ஆம் பார்வை எந்த இடத்துல விழுகுது? 10ஆம் வீட்டில் விழுகுது. 10ன்னு சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான ஸ்தானம், தொழில் ஸ்தானம் இல்லையா? அந்த தொழில் ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை விழுகுது. தேகத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்கன்னு சொல்கிறோம். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை, முன்பிருந்த சுருக்கமான சூழ்நிலையை, ஒரு முடக்கமாக இருந்திருக்கும் இல்லையா தொழிலில், அந்த சூழ்நிலைகளெல்லாம் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும். தொழில் சார்ந்த சிந்தனைகளெல்லாம் அதிகமாகும். அப்போ குருவினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கே 12ஆம் வீட்டில் இருக்குது. 12ங்கிறது விரயஸ்தானமாச்சே. விரயத்தை குரு பகவான் பார்க்கிறாரே, சுப செலவுகளெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உண்டு மகர ராசி நண்பர்களுக்கு. தொழிலுக்கான ஒரு முதலீடு, ஏன்னா 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார், 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முதலீடு ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு தொழிலில் முதலீடு செய்வதற்கான கடன் வாய்ப்புகளும் உருவாகும். நான் முன்பு சொன்னேன், கடனில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க, பழைய கடன் சுமைகளை குறைச்சிக்குங்கன்னு சொன்னேன். நல்ல ஆதாயம் இருக்குது, என்னால் இதை பெருசாக வளர்ச்சி அடையக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள் அமையுதுன்னா சிறு கடன் தொகையை முதலீடாக கொண்டுட்டு போனாலும் தப்பில்லை. நிறைய விஷயங்கள் மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலை மகர ராசி நண்பர்களுக்கு உருவாகுது. இடத்துல ஒரு மாற்றம், இந்த ஊர் விட்டு வெளி ஊரில் தொழில், வெளிநாட்டில் தொழில், அதை சார்ந்த கல்வி, இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை மகர ராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. அதே போல் குருவினுடைய 9ஆம் பார்வை பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை.
நல்ல ஒரு கல்விக்காக வெளிநாடு போகிறவங்க, கல்வி சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், அதே போல் கல்விக்கான சில முதலீடு, சில செலவுகள் நடக்கிறது, இதெல்லாம் அற்புதம் தானே, அற்புதமான சூழ்நிலை தானே. உங்களுடைய வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும். அதே போல் பொருள் ஈட்டி தான் நம்ம செலவு செய்ய போகிறீங்க. ஒரு சிலருக்கு சும்மா செலவாயிட்டே இருக்கும், வருமானமே இல்லாமல். அதுபோல் இல்லை, மகர ராசி நண்பர்களுக்கு நிச்சயம் நல்ல வருமானத்தோடு செலவுகளும் சுப செலவுகளாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. தொழிலுக்கு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு சிக்கலான சூழ்நிலை இருந்தது, கணவன் மனைவிக்குள்ளார இணக்கம் இல்லை, கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கமும் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவான் குறிப்பாக ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மகர ராசி நண்பர்கள் யார் யாரெல்லாம் கல்வித்துறை சார்ந்து இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு அபிவிருத்தியான வருடம். தொலை தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அபிவிருத்தி, போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு அபிவிருத்தி, ஒரு அற்புதமான குரு பலனாக குரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையுது. இருந்தாலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று உடல் ஆரோக்கியம், கடன் சார்ந்த விஷயம், வேலைகளில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். சரி, ஒவ்வொரு நாளும் நம்ம பேசுகின்ற பொழுதெல்லாம் சொல்கிறோம், ஒவ்வொரு குறிப்புகளுக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாட்டோடு தியானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இறை வழிபாடு தியானம் யாருக்கெல்லாம் பெருசாக சப்போர்ட்டாக இருக்கோ இல்லையோ, மகர ராசி நண்பர்களுக்கு பிறப்பிலேயே இந்த இறை நம்பிக்கையும் தியானமும் மிகப்பெரிய பலனை கொடுக்குது. அவர்களுக்கு இயல்பிலேயே ஒரு நல்ல இறை நம்பிக்கை வழிபாடு, அதை சார்ந்த தியானம். நம்ம சொல்கிறோம், கோவிலில் போய் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, கண்களை திறந்து சாமியை பாருங்கள், ஒரே ஒரு நிமிடம்தான் பார்க்க விட்டாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு நிமிடம் சுவாமியை கண்களில் பார்த்துட்டு வெளியில் வந்துருங்க.